ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம உருளைக்கிழங்கு மசாலா தாங்க செய்ய போகிறோம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு 4 பெரிய தக்காளி கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து விட்டுடலாங்க. இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதை கொதிக்கிற கேப்பில் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு அது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிருங்க. இது வந்து தோசை, இட்லி, சாப்பாடுன்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.